உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்தியா மற்றும் வெளிநாடு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9790480621. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947.
உங்களுக்கு நன்றாகவே தெரியும், குரு பகவான்னா தங்கம்னு தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா
இப்போ இந்த இடத்துல வந்து குரு பகவானே பூஜித்த இறைவன் ஆதலினால் நம்மளுடைய முன் ஜென்மம் பற்றி சொல்வது 9ஆம் பாவம்.
ஆமா
இந்த 9ஆம் பாவத்தில் புண்ணிய பலம் குறைந்திருந்தா இந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது பிதுர் சாபத்திலிருந்து நம்மளுடைய கிட்டத்தட்ட 12 தலைமுறை சாபங்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா, அத்துணை சாபத்தையும் தீர்த்து ஒரு புதிய பிறப்பு போல் ஒரு மனிதனை உருவாக்கணும்னா அதற்கு இந்த ஆலயம் உதவி செய்யும்.
ஆமா
இந்த திருத்தலம் வந்து பாவ மன்னிப்பு வழங்கும் திருத்தலம் அப்படின்னே நாம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
காரணம், இந்த திருத்தலத்தில் ஆஞ்சநேயர், பிரம்மா, சூரியன், சந்திரன் அனைவருமே போற்றி வழிபட்ட இறைவனாக இவர் இருக்கிறார்.
ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னு குரு பிரஜோதயாத். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆலய சிறப்புகள்ல நாம் தரிசிக்க இருக்கிற ஸ்தலம் சென்னையில இருக்கக்கூடிய பாடியில் அமைந்துள்ள திருவலிதாயம். இந்த ஸ்தலம் குருவிற்கான சிறப்பு ஸ்தலம். இந்த கோவிலினுடைய நேரங்கள் என்ன, இங்க சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாக்கள் என்ன, அதே போல இது யார் பூஜித்து இங்கே அவருக்கு மோட்சம் கிடைத்த இடம் அப்படிங்கிறத ஃபுல்லா இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். வாங்க கோவில் தரிசனத்துக்கு உள்ளே செல்லலாம். இந்த ஆலயமானது அருள்மிகு ஜெகதாம்பிகை உடன் உரை அருள்மிகு திருவல்லிநாதருடைய திருத்தலம். இந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல தீபம் ஏத்தக்கூடிய இடம், அதாவது நெய் தீபம். அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படக்கூடிய எண்ணிக்கை 2ஆக இருக்கலாம், 6, 8 அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எண்ணிக்கைகள்ல இங்க நம்மளுடைய வழிபாட்டு பரிகார நெய் தீபங்களை ஏற்றக்கூடிய இடம் தான். எல்லாருமே அவங்களுடைய பரிகாரங்கள், அதாவது அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றத்திற்காக கோவில்ல இந்த இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்தோம்னா, வியாழ பகவானோட மகனான பரத்வாஜ முனிவர் கருங்குருவியாக அவதாரம் எடுத்து பிறந்துட்டாரு. தான் இப்படி ஒரு குருவியாக பிறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி மன உளைச்சல்ல நிறைய ஸ்தலங்களுக்கு பறவை ரூபத்துல போய் சிவனை தரிசிச்சாரு. அப்படி அவருக்கு எங்கேயுமே மோட்சம் கிடைக்காம இங்கே பறந்து வரும் பொழுது என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கொன்றை மரத்தின் கீழ் இருந்த சிவலிங்கத்தை பார்த்து அதற்கு பூஜை செய்தாரு. உடனே சிவன் அவருடைய அபய குரல் கேட்டு அவருக்கு பாப விமோச்சனம் அளித்து பறவைகளின் தலைவனாக அவரை நியமனமும் செஞ்சாரு. அப்படி அவருக்கு பாப விமோச்சனம் கிடைச்ச இடம்தான் இந்த திருவலிதாயம். இந்த கோவிலினுடைய அமைப்பானது 5 அடுக்கு ராஜ கோபுரத்தோட பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. கோவிலுக்குள்ள வந்த உடனே கிழக்கு பார்த்து சிவபிரான் திருவல்லிநாதரா காட்சி தராரு. அவர் கூடயே வந்து அதே கருவறைக்குள்ள தாயம்மையா வந்து அம்பாள் காட்சி தராங்க. அவருடைய இடது புறத்துல ஜெகதாம்பிகையா அம்பாள் காட்சி தராங்க. இது என்ன இரண்டு அம்பாள் இங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை அப்படின்னு எடுத்தோம்னா, முகலாய காலம் தொட்டே வந்து நம்மளுடைய பாரம்பரிய சொத்தான சிலைகளை அவங்க அபகரிச்சுட்டு போறதும், எடுக்க முடியாத சிலைகளுடைய அங்கங்களை உடைச்சு சேதப்படுத்துறதும் தான் அவங்களுடைய வேலைகளா இருந்தது. அப்படி சேதப்படுத்தப்பட்ட அம்பாளின் சிலை தான் வந்து தாயம்மையினுடைய சிலை. அவர்களது வலது கரம் வந்து வெட்டப்பட்டிருந்தது. இதனால மக்கள் எல்லாருமா சேர்ந்து அம்பாளினுடைய வலது கரம் வெட்டப்பட்டிருக்கேன்னு சொல்லி அம்பாளை வந்து கடல்ல போட்டுடலாம் அப்படின்ற முடிவுக்கு வரும் பொழுது அந்த அர்ச்சகரனுடைய கனவுல சிவன் தோன்றி அம்பாளை கடல்ல போடக்கூடாது, அவளை என் அருகிலேயே நீங்க கருவறைக்குள்ள பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொன்னதின் பேர்ல தாயம்மையினுடைய சிலை வந்து கருவறைக்குள்ள திருவலிநாதருடைய வலது பக்கத்துல நின்ற கோலத்துல பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இதனுடைய சிறப்பு என்னன்னா, கணவன் மனைவி என்னைக்குமே பிரியாம இருக்கணும், அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவில்ல வந்து தாய் அம்மையையும் திருவலிநாதரையும் வழிபடும் பொழுது அவங்களுடைய அந்யோன்யம் என்னைக்குமே நல்லா இருக்கும். அவங்க என்னைக்குமே கணவன் மனைவியாக பிரியாம வாழ்வாங்கங்கிறது இன்றும் நம்பப்படுற ஒரு ஐதீகம். அதை தாண்டி இந்த கோவிலினுடைய இடது புறத்துல முதல்ல சூரிய பகவானுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி நால்வர், 63 நாயன்மார்கள், அதை தாண்டி சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய சிவபிரானை சுற்றி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அங்கேயே சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பின்புறத்துல அதையும் நாம் சுற்றி வரும்பொழுது கந்தபிரான் வள்ளி தெய்வானை சமத்தை காட்சி கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரராக சிவபிரான் காட்சி தராரு. அதற்கு பக்கத்திலேயே பாரத்வாஜ முனிவர் சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்த இடத்தை நம்மளால பார்க்க முடியுது. அதனை தொட்டு வரும் பொழுது சந்திரன் இந்த கோவில்ல சிவபிரானுக்கு பூஜை செய்து அவருக்கும் மோட்சம் கிடைத்ததாக நம்பப்படக்கூடிய அந்த ஒரு அமைப்பை பார்க்க முடியும். இதை தாண்டி 4-5 விதமான நாகர் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சுற்றி வரும் பொழுது பைரவர் சன்னதியும் இருக்கு. இந்த மாதிரி பல அற்புதங்கள் நிறைந்த கோவில் தான் இந்த திருவலிதாயம்.
இந்த இடத்துல குரு பகவானுக்கு எடுத்த உடனே கோவிலுக்குள்ள நுழைந்த உடனே வலது பக்கத்துல தனி பிரகாரம் அமைச்சிருக்காங்க. 274 பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ல 254வது சிவாலயமாக சொல்லப்படக்கூடிய இந்த திருவல்லிதாயத்துல மூலவர் சுயம்புலிங்கமாக இருக்காரு. அவருக்கு மேல இருக்கக்கூடிய விமானம் அப்படின்னு பார்த்தோம்னா கஜ புஷ்க விமானம், அதாவது யானை அமர்ந்த கோலத்துல இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த மூலவர் சன்னதியை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடத்தை சுத்தி வரும்பொழுதே சிவனான மூலவர் பின்னாடி பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரதிஷ்டை செய்திருக்காங்க. இதற்கான ஒரு சிறிய கதை அப்படின்னு பார்க்கும் பொழுது, தக்ஷன் யாகத்துல சிவனை மதிக்காமல் அவருக்கு அழைப்பு விடுக்காமல் இருக்கும் பொழுது பெருமாள் அந்த இடத்துக்கு அந்த யாகத்துக்கு சென்று பின்பு அங்க ஈசனுக்கு அழைப்பு தரப்படவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டாரு. இதை தெரிஞ்சு ஐயோ நாம் தவறு செய்து விட்டோமே அப்படின்னு சொல்லி சிவபிரான் கிட்ட போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருடைய அருள் பெற்ற ஸ்தலமும் இந்த ஸ்தலம் தான். இந்த இடத்துல பெருமாளும் வந்து பின்னாடி, அதனாலதான் மும்மூர்த்திகளா இதே இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கோவிலினுடைய அடுத்த ஒரு அழகான அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பின்னாடி இத்தனை புறாக்களை பார்க்க முடியுது. ஏன் இந்த இடத்துல இவ்வளவு பறவைகள் இருக்கு, காக்கையும் இருக்கு, நிறைய புறாக்களும் இருக்கு இந்த இடத்துல அப்படின்னா, பாரத்வாஜ முனிவர் கருங்குருவியாக அவர் வந்து இந்த இடத்துக்கு வந்து அவருக்கு சாப விமோச்சனம் கிடைத்து அவர் வந்து பறவைகளின் தலைவனாக பொறுப்பேற்ற இடம் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்மளால இவ்வளவு பறவைகள் பார்க்க முடியுது. இங்க வரவங்க இந்த பறவைகளுக்கு உணவளிக்கிறாங்க. இது வந்து பாரத்வாஜ முனிவருக்கு நம்ம கொடுக்கறதுக்கான சமமாக மக்கள் இன்னைக்கும் உணவளிச்சுட்டு வராங்க. இந்த ஆலயத்தினுடைய மற்ற சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மனுடைய புதல்விகளான கமலை மற்றும் வள்ளி இரண்டு பெண்களையும் வந்து விநாயகர் சிவனோட ஆசியோட இந்த இடத்துலதான் திருமணம் புரிஞ்சதாக சொல்லப்படுது. அதனாலதான் விநாயகர் இங்கே கருவறைக்குள்ள கமலை மற்றும் வள்ளியோட இரு மனைவிகளுடன் காட்சி தராரு. இதை சுற்றி நாம் வெளியே வரும்பொழுது நவகிரகத்துக்கான தனி சன்னதி அமைக்கப்பட்டதையும் நம்மளால பார்க்க முடியுது. யாகசாலை அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்க உணவு அன்னதானமும் அளிக்கப்படுது. இந்த கோவிலினுடைய அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னா, திருமண வரம் வேண்டி வருபவர்கள், இன்னும் எனக்கு திருமணம் ஆல அப்படிங்கிறவங்க 3 மாலைகளை வந்து வாங்கிட்டு வந்து விநாயகருக்கும் கமலை வள்ளி மூவருக்கும் அணிவிச்சு இங்க பூஜை செய்துட்டு அந்த மாலையை அவங்க அணிவிச்சுட்டு இங்கே பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது 60ல இருந்து 90 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு திருமணம் நிச்சயமாயிடும். சில பேருக்கு திருமணமே முடிந்து போயிடுது. மனைவியோட ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க வந்து இங்க திருப்பி வந்து தரிசனத்தை பாக்குறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் இங்க இருக்கக்கூடிய மரத்துல தாலியவும் தொட்டில் இந்த மாதிரி அவங்கவுங்க வேண்டுதல்களை அவங்க வந்து காணிக்கையா கடவுளுக்கு கொடுத்து அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான பூஜை முறைகளையும் செய்துட்டு வர்றாங்க. தென்குடி திட்டை, திருச்செந்தூர் இதற்கு அடுத்ததாக பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுவது குரு பகவானுக்கான இடம் அப்படின்னா இந்த திருவலிதாயம். ஏன் இங்கே குரு பகவானுக்கான தனி இடம் அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இதற்கான ஒரு சின்ன சரித்திர கதை பார்த்தோம் என்றால், குரு பகவானுடைய மைத்துனர் மனைவியான மேனகையிடம் அவர் சாபம் பெற்று அந்த சாப விமோச்சனத்திற்காக அவர் இங்கே இந்த திருவலிதாயத்துல சிவனை அர்ச்சித்து பூஜை செய்யும் பொழுது அவருக்கு சாப விமோச்சனம் கிடைத்ததுனால குரு பகவானுக்கு இங்கே தனி சன்னதி அமைத்து பூஜைகள் நடைபெறுது. குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், வார வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை என்றும் குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. அது மட்டும் இல்ல, சிறப்பு பூஜைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி, அந்த 10 நாள் பிரம்மோற்சவம் இங்க வெகு விமர்சையாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில்ல பல வரலாறுகள் சொல்லப்படுது. அதாவது ஹனுமனும் இந்த கோவிலுக்கு வந்து பூஜை செய்ததாகவும், ராமபிரான் காசியிலிருந்து லிங்கத்தை எடுத்து வர சொல்லும் பொழுது ஹனுமன் தாமதித்து வந்ததனால சீதா பிராட்டிய மண்ணுல லிங்கம் செய்ய சொல்லி அதை வழிபடலாம் அப்படின்னு நேரும் பொழுது ஹனுமன் சிலையை கொண்டு வந்ததாகவும், அதற்குள்ள ஸ்ரீராமர் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அதற்கான வழிபாடு தொடங்கியதாகவும், ஹனுமன் தாமதிச்சு வந்ததுனால எங்கே தான் கொண்டு வந்த லிங்கம் இங்கே பயன் பெறாம போயிடுமோ அப்படின்னு மனம் உடைந்து போனார். இதை கண்ட ஸ்ரீராமர் அவருடைய மனசு நெகிழணும் அப்படிங்கிறதுக்காக சீதா பிராட்டி செய்த அந்த லிங்கத்தை, மண் லிங்கத்தை நீயே உன் பலத்தால் அதை கரைத்து விடு அப்படின்னு சொல்லும் பொழுது தன் கைகளாலும் தன்னுடைய வாளாலும் ஹனுமன் அதை கரைக்க முற்படும் பொழுது அதை அவரால் செய்ய முடியல. இதற்காக ஹனுமன் தன் தவறை உணர்ந்து அவர் கொண்டு வந்த லிங்கத்தையும் இங்கேயே வைத்து பூஜிப்பதற்கான வழி ஏற்பட்டது. அவருக்கும் சாப விமோச்சனம் கிடைக்க பெற்ற இடம்தான் இந்த திருவலிதாயம். திருவலிதாயம், வலி என்றால் பூஜை, தாயம் என்றால் உரிமை. இங்கே லிங்கத்திற்கு எங்களுக்கு பூஜை செய்வதற்கான எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி தேவாதி தேவர்களும் நம்மளுடைய இறைவனும் இங்கே வந்து பூஜை செய்ததுனால இந்த இடத்திற்கு பேரு திருவலிதாயம். இப்போ இந்த கோவிலினுடைய சரித்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். கொடிமரம் அப்படின்னு பார்த்தோம்னா கொன்றை மரம் தான் இந்த இடத்தினுடைய கொடிமரம். இப்ப அடுத்ததாக இந்த கோவிலினுடைய பூஜை நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூஜை நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 4 கால பூஜை நடைபெறுது. இந்த கோவிலினுடைய திறப்பு நேரம் அப்படின்னா காலை 6:30 மணிக்கு இந்த கோவில் திறக்கப்படுது. முதல் கால பூஜை அப்படின்னா 7ல இருந்து 7:30க்குள்ள காலையில முதல் கால பூஜை நடைபெறுது. அடுத்ததாக காலை 10:30 மணிக்கு இரண்டாம் கால பூஜை. இதை தொடர்ந்து 12 மணிக்கு நடை சாத்த பெற்று பின்பு 4:30 மணிக்கு மூன்றாவது கால பூஜை. இதோட இரவு பள்ளியறை பூஜையோட இந்த கோவிலினுடைய பூஜை நேரமானது இறுதி பெறுது. திருச்செந்தூர் தென்குடி திட்டைக்கு அடுத்ததாக சொல்லப்படக்கூடிய திருவலிதாயத்தினுடைய ஸ்தல வரலாறை பத்தியும் அந்த கோவிலினுடைய சிறப்புகள் பத்தி பார்த்தோம். இப்போ அந்த கோவிலுக்கான கிரக சேர்க்கை அமைப்பு என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகுரு ரூபன் ஜி sathyaseelan அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
நம்மளுடைய நேயர்களுக்கு ஒவ்வொரு ஸ்தலமாக நம்ம வந்து காமிச்சு கொடுத்துட்டு வரோம். இந்த ஸ்தலமும் பார்த்தீங்கன்னா குருவுக்கான ஒரு ஸ்தலம். இதை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நேயர்கள் நம்மளுடைய சேனல்ல இப்போ இதனுடைய ஸ்தல வரலாறு எல்லாம் பார்த்துட்டாங்க, சிறப்புகள் பத்தி பார்த்துட்டாங்க. கிரக சேர்க்கை, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லுங்க.
இந்த திருத்தலமானது ஜெகதாம்பிகை உடனுறை திருவலிநாதர் என்ற பெயரோடு அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவானே தன்னுடைய சாபம் நீக்க வேண்டி நின்ற இறைவனாக இந்த திருத்தலத்தினுடைய சுவாமியானவர் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளல் செய்வது மிக சிறப்பு. பொதுவாக எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், சுயம்பு சிவன் அப்படின்னு வந்துட்டாலே நம்மளுடைய பிறவி பிணி என்பது முழுமையாக எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் தீர்க்கக்கூடிய அருளை பெற்றது. நம்ம எப்போதுமே சொல்லுவோம், குரு பார்க்க கோடி நன்மை. ஏன்னா குரு என்னைக்குமே தவறே செய்யாத நிலையில் இருந்தால்தான் அவர் பெயர் குரு. ஆனா அப்படிப்பட்ட குருவுக்கே ஒரு சாபம் நிகழ்ந்து ஒரு தீர்த்த இறைவன். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, தவறு செய்து விட்டேன் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு எப்ப உணரும் தருவாய் வருமோ, இதை செய்ய வேண்டும் இதை செய்யக்கூடாது என்பதை புரிந்து செய்யக்கூடாததை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அது கர்மா. இது தவறுனே தெரியல ஆனா நான் பண்ணிருக்கேன் அப்படின்னும் போது அது வந்து தவறான நிலைக்கு எடுத்து செல்லப்பட மாட்டாது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க பிரகஸ்பதி ரூபமாக இருக்கக்கூடிய குரு பகவானே சாபம் பெறுகின்ற பொழுது, சாபம் பெற்ற பொழுது எல்லாம் தெரிந்து வேதமெல்லாம் ஓதக்கற்று ஒரு தவறு செய்ததையே மன்னிக்கக்கூடிய இறைவனாக இருக்கும் பொழுது, மானிட பிறப்பு நாம அற்ப ஆசைகளுக்காக செய்த தவறுகளை மன்னித்து மன்னிக்கணும், நான் வாழ விரும்புறேன், எனக்கு லைஃப்ல அடுத்த கட்டத்தை என்னுடைய தவறை திருத்திக்கிட்டு நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது நிச்சயமா இந்த இறைவன் மன்னிக்கக்கூடிய அருளை பெற்றவர். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த திருத்தலம் வந்து பாவ மன்னிப்பு வழங்கும் திருத்தலம் அப்படின்னு நாம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
காரணம், இந்த திருத்தலத்தில் ஆஞ்சநேயர், பிரம்மா, சூரியன், சந்திரன் அனைவருமே போற்றி வழிபட்ட இறைவனாக இவர் இருக்கிறார். இந்த திருத்தலத்துடைய கிரக சேர்க்கையை நம்ம பார்த்தோம்னா, பிறப்பு அப்படின்னா இந்த இடத்துல மேஷம், இறப்பு அப்படின்னா இந்த இடத்துல வந்து மீனம். ஏன்னா ஒரு மனிதனுடைய காலபுருஷ அடிப்படையில் தலைதான் பிறப்பிற்குரிய முதல் அடையாளமே. ஏன்னா ஒரு தாயினுடைய சிசு அப்படி வயிற்றிலிருந்து வரும்பொழுது முதல்ல வெளியில வர உறுப்பு எது? தலை.
தலை,
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி அப்படின்றது இறுதி நிலை நட்சத்திரம், இது மீன ராசியில் இருக்கும். அதே மாதிரி வந்து பிறப்பினுடைய முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி.
அஸ்வினி,
இந்த ஆலயத்தை நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய எல்லா சிறப்புகளுமே இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தை தான் நாம சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்றோம். இதுதான் இந்த ஆலயத்தில் எழுந்தருளல் செய்யக்கூடிய இறைவனாக இருக்கிறார். குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா திருவலிதாயம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா பூஜிப்பதற்கு உகந்தது. இப்ப பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது யாருன்னா குரு பகவான். இவர் காலபுருஷ தத்துவத்துல 9ஆம் இடத்திற்குரிய அதிபதியாக வருகிறார். அதாவது தனுர் ராசிக்குரிய அதிபதியாக வருகிறார். உங்களுக்கு நன்றாகவே தெரியும் குரு பகவான்னா தங்கம்னு தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ இந்த இடத்துல வந்து குரு பகவானே பூஜித்த இறைவன் ஆதலினால் நம்மளுடைய முன் ஜென்மம் பற்றி சொல்வது 9ஆம் பாவம்.
ஆமா
இந்த 9ஆம் பாவத்தில் புண்ணிய பலம் குறைந்திருந்தா இந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது பிதுர் சாபத்திலிருந்து நம்மளுடைய கிட்டத்தட்ட 12 தலைமுறை சாபங்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா, அத்துணை சாபத்தையும் தீர்த்து ஒரு புதிய பிறப்பு போல் ஒரு மனிதனை உருவாக்கணும்னா அதற்கு இந்த ஆலயம் உதவி செய்யும்.
ஆமா
ஏன்னா குரு பகவானும் சேர்ந்து இந்த இறைவனை வழிபடுபவருக்கு விதியை மாற்றுகிறார்.
ஆமா.
விதியை மாற்றத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குன்னா அது குரு தான். ஏன்னா குரு பார்வை பெற்றாதான் இது வந்து மாறும்.
கோடி.
சரி, இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா இது மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய திருத்தலம் தான் அப்படின்றதுக்கான உறுதிப்பாடு என்ன, அது எப்படி இவ்வளவு அக்யூரேட்டா நம்ம சொல்ல முடியுது அப்படின்னா, இந்த திருத்தலத்தில் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினினாலே மூளை, வலது மூளை இடது மூளை, இந்த ரெண்டு மூளை இருக்கு.
ஆமா. இடது
இந்த ரெண்டு மூளையை தான் விநாயக பெருமான் மனைவிகளாக வைத்திருக்கிறார். அதே போல அஸ்வினினாலே இந்த ரெண்டு மூளை குறிக்கக்கூடிய கடவுளாக விநாயக பெருமான் வரதுனாலதான் அஸ்வினி முதல் நட்சத்திரம், முதல் வழிபாடு விநாயக பெருமான். நல்லா தெரியும், தோப்புக்காரணம் போடுவோம். இதோடைய கான்செப்டை சயின்ஸ்ல பார்த்தோம்னா வலது மூளை இடது மூளை சமமாக இயங்குவது.
இடது மூலை.
இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு துணைவியரோடு விநாயக பெருமான் காட்சி கொடுப்பது உறுதியாகுது.
சிறப்பு. ம்
இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது, இந்த ஆலயத்தினுடைய மலர் வந்து கொன்றை மரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப கொன்றை மரம், ஒவ்வொரு மரமும் அந்த மரத்தினுடைய தன்மையில் பூக்கும் காலம் பொறுத்து தான் அந்த இயல்பு வந்து ஆலயத்துல பொருத்தப்படுகிறது. இப்ப கொன்றை மலர் எப்ப அதிகமா பூக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மாதம் தான். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், தங்கம் இல்லாதவர்களுக்கு கொன்றை மலர் என்று சொல்வார்கள்.
ம்.
நம்மளுடைய சித்திரை வருட பிறப்புல தங்கம் வைக்க முடியலையா, கொன்றை மலர் வைங்கன்னு சொல்லுவாங்க.
வைங்க. ஆமா
அப்ப தங்கம்னா குரு, கொன்றை மலரும் குருவுடைய நிறம். இப்ப இதுல இருந்தே நமக்கு தெரியுது, மேஷத்தில் குரு இருந்தால், லக்னத்தில் குரு இருந்தால் என்ன பலன்? 5ஆம் இடம் 9ஆம் இடத்துக்கு அவங்க பார்வை விழும்.
ஆமா ஆமா.
5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், 9ஆம் இடம் பாக்கியம். அதே போலதான் 5ஆம் இடம் 9ஆம் இடம் ஒருவனுக்கு பாதிக்கப்பட்டிருந்து இந்த ஆலயத்திற்கு வந்தால் புத்திர பேரிலிருந்து சகல பிராப்தமும் கிடைக்கக்கூடிய ஆலயமாக குரு பகவானே அனுகிரகம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
ம். வலு.
அதே போல சிவ ராஜயோகம்னு ஒண்ணு உண்டு.
ஆமா.
இப்போ சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறது தான் இதற்கு பெயர். மேஷத்தில் சூரியனும் குருவும் இணைந்திருந்தா இவரை போல ஒரு மன்னன் யாருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அரசு வேலை வேண்டுவோர் அஸ்வினி நட்சத்திரத்தில் இங்கு உள்ள இறைவனை வழிபட அரசு வேலை உறுதி. ஆண் புத்திரம் வேண்டுவோர் அஸ்வினி நட்சத்திரத்தில் இறைவனை வழிபட ஆண் புத்திரம் உறுதி. பரம்பரை சொத்து பிரச்சனை இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் அஸ்வினியில் வழிபட நிச்சயமாக எல்லா செல்வமும் கிடைக்கும். இன்னும் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சரை கொன்றை மலர் எப்ப பூக்கும்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா சித்திரை மாதம் தான்.
ஆமா.
இந்த ஆலயத்தின் திருவிழா காலமும் சித்திரை மாதம் தான்.
சித்திரை மாதம்.
சோ அதனால எல்லாமே சித்திரை மாத தொடர்புடைய தாவரம், இறைவன் அந்த சித்திரை மாதத்திற்குரிய ராசியான உச்ச சூரியன் சுயம்பாக இருப்பது எல்லாம் தொடர்பாகி இருக்கிறதுனாலே இந்த ஆலயமானது மேஷ ராசி காரகத்துவத்தை இயக்கும் ஆலயம். மேஷம் என்றால் மூளை, விதி. அப்போ நம்ம விதி மாற்ற முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதை மாற்றுவதற்கு உகந்த இடமானது இந்த இடம். மார்க்கண்டேயன் முதற்கொண்டு ஆலோசனை செய்து கொடுத்த ஒரு இடம்.
ஆமா, பூஜித்த.
ஏன்னா அது பிறப்பை மாற்றுவது, விதியை மாற்றுவது சாத்தியம் இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அதை சாத்தியப்படுத்தி காட்டியது இந்து தர்மம். அந்த இந்து தர்மத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த ஆலயம். மூளை சார்ந்த பிரச்சனை, ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு ஒரு தீர்வளிக்கக்கூடிய திருத்தலமாக இந்த திருத்தலம் இருக்கும். ஏன்னா மூளை இயங்கணும்னா சுவாசம் முக்கியம். அந்த சுவாசம் என்ற ஜீவகாரகத்துவம் குரு.
கண்டிப்பா
சோ குரு சூரியன் இரண்டுமே மிக சிறப்பாக இணைந்திருக்கக்கூடிய திருத்தலம் என்பதினால் நிச்சயமாக மதியால் விதியை வெல்ல முடியும் என்று விரும்புபவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்தால் நிச்சயமாக மாறும்.
அருமையான ஒரு விளக்கம். ஏன்னா ஒவ்வொரு ஆலயத்துக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அதனால்தான் இவ்வளவு ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அது நட்சத்திரமும் அந்த கிரகத்தினுடைய அந்த ஒரு பவரும் அந்தந்த ஆலயங்கள் விழறதுனால.
இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தான விமானத்தை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா ஒரு யானை அமர்ந்த நிலையில் இருந்தால் அந்த தோற்றம் எப்படியோ அப்படி இருக்கும். உதாரணமாக ராஜ்யத்தின் அடையாளமாக எதை கருதுவார்கள்? ஒரு மன்னன் ராஜ்யம் ஏறும் பொழுது எதன் மீது ஏறி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வான் என்றால் கஜத்தின் மீது. அந்த மன்னனாக வாழ வேண்டிய வாழ்வை தரக்கூடிய இடம் இந்த இடம். அது மட்டுமல்லாது இந்த திருத்தலமானது திருவள்ளிதாயம் அப்படின்னு, திரு அப்படின்னாலே எங்க லக்ஷ்மின்னு பொருள். லக்ஷ்மிக்கும் இந்த திருத்தலத்திற்கும் தொடர்புண்டு.
தொடர்பு
ஆகையினால் இந்த ஆலயத்தில் சோடச லக்ஷ்மிக்கு ஒரு தனி இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா திரு என்று எந்த இறைவனுடைய ஆலயத்தோடு தொடர்பாகிறதோ அது லக்ஷ்மி அருளை கொடுக்கக்கூடிய திருத்தலம். யானைக்கும் லக்ஷ்மிக்கும் தொடர்புண்டு. சோ சொத்துக்கள் சேர வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட அற்புதமாக சொத்துக்கள் சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சோடச லட்சுமியானவள் எம்பெருமான் எழுந்தருளல் செய்யக்கூடிய மூலஸ்தானத்திலிருந்து மேலே வந்து பாத்தீங்கன்னா முக்கோண வடிவில் என்ன செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், மேஷ ராசி பரணி, பரணியுடைய குறியீடு முக்கோணம். சோடச லட்சுமியினுடைய வழிபாடும் முக்கோண குறியீட்டில் அமைய பெற்றுள்ளது. சோ மேஷ ராசிக்கு இந்த கோவில் தொடர்புடைய கோவில், அள்ளி அள்ளி செல்வங்களை தரக்கூடிய ஆலயம்.
அருமை. எல்லா அம்சங்களும் நிறைஞ்சிருக்கு. மெயினா குருவுடைய அருள் வந்து இதுல நிறைய நிறைஞ்சிருக்கு அப்படின்னு அழகா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு ஆலய சிறப்பு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.